திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். திமிர மாமன மாமட மடமையே நிடராணவ திமிரமேயரி சூரிய திரிலோக தினகரா சிவ காரண பனக பூஷண ஆரண சிவசுதாவரி நாரணன் மருகோனே. குமரி சாமளை மாதுமை அமளியாமலை பூரணி குணகலாநிதி நாரணி தருகோவே. குருகுகா குமரேசுர சரவணா சகலேசுர குரவர் மாமகள் ஆசைக்குள் மணியேசம் பமர பார பிரபாருண படல தாரக மாசுக பசுர பாடன பாளித்த பகளேச பசித பாரண வாரண துவச ஏடக மாவயில் பரவு பாணித பாவல பரயோக சமபராமத சாதல சமய மாறிழு தேவத சமய நாயக மாமயில் முதுவீர சகல லோகமு மாசரு சகல வேதமுமே தொழு சமரமாபுரி மேவிய பெருமாளே.